ஹலோ, வணக்கம். நான் எங்கள் பக்கத்து வீட்டு மாமி எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. மனசு ரொம்ப வேதனையோடு வந்தாங்க. அப்படியே அவங்க உட்காரும்போதே அவங்க கண்ணில் தண்ணி கொட்டுச்சுங்க. என்ன மாமி ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்டேங்க. அப்போது இது போல் டாட்டர் மேரேஜ் பண்ணி கொடுத்து அவள் இப்போ வரைக்கும் சந்தோஷமாக இல்லைம்மா, 2 குழந்தை கூட ஆயிடுச்சு. இவ்வளோ அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு அவளை படிக்க வச்சு, அவள் எவ்வளோ படிக்கணுமோ அவ்வளோ ஹையர் ஸ்டடீஸாக அவளை படிக்க வச்சு அவளை வந்து அதே ஈக்குவல் டிகிரியாக பார்த்து பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகும் அவள் வந்து வாழ்க்கையில் கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லாமல் ஒவ்வொரு நொடியும் செத்து போயிடலாம் போல் இருக்குது அவளுக்கு. என்னென்னா, அவள் கல்யாணம் பண்ணி போனதுலேருந்து அந்த வாழ்க்கை துணைன்னு வந்த கணவர் வந்து எல்லாமே நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும், எங்கள் வீட்டில் இருக்கவங்க யாருமே உனக்கு அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க, எதுக்கு நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணுன்னாரு. அப்படியும் அவள் வந்து எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருந்தா. அப்போது அந்த கணவர் வந்து ஃபுல்லாகவே ஒரு ரூல்ஸ் போல், நான் எதுக்கும் உனக்காக அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, நீ எவ்வளோ படிச்சிருந்தாலும் நீ எனக்கு நீ அடங்கி தான் போய் ஆகணும், நான் சொல்கிறது தான் நீ கேட்டாகணும், உன்னோட விஷஸ் இங்கே எதுவும் இங்கே இடப்படாது, நீ வேலைக்கு போகிறது போகாது உன்னோட விருப்பம், நீ நானும் ஈக்குவல் டிகிரியாக படிச்சிருந்தாலும் அவ்வளோ பெரிய ஹையர் எஜுகேஷன் படிச்சிருக்காங்க, படிச்சிருந்தாலும் நீ வந்து வேலைக்கு போகக்கூடாது, இங்கே வீட்டில் தான் இருந்தாகணும், 2 குழந்தைங்களையும் நீ தான் பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், எனக்கு தேவையான சாப்பாடெல்லாம் நீ தான் எனக்கு செஞ்சு போடணும், நான் எந்த விதமான ஹெல்ப்பும் பண்ண மாட்டேன், நீ எனக்கு வந்து மொத்தத்தையும் எனக்கு நீ இது போல் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கிறதுக்கு தான் உனக்கு ஒய்ஃபு, அப்படி தான் உன்னை எனக்கு அமைச்சிருக்காங்கன்னு அப்படியே மாறிட்டார். ஆனால் இப்போ பாருங்கள், எவ்வளவோ பெண்கள் வந்து நல்ல சுதந்திரமாக நல்ல நல்ல அழகாக ஷேர் பண்ணிடுறாங்க அவங்கவுங்க ஹஸ்பண்ட்ஸு. ரொம்ப நல்ல நிம்மதியாக அந்த ஹஸ்பண்ட்ஸ் நல்ல ரொம்ப ஹெட்ஸ் ஆஃப் பண்ணணும், அவ்வளோ அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பழகுறாங்க. ஆனால் ஒரு சில கணவர்கள் வந்து ஏன் இப்படி அந்த அளவுக்கு இன்னும் கூட மாறாமல் இப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல. மாறாமல் இருக்காங்கல்ல. ஒரு பெண்ணு வந்து எவ்வளோ ஒரு லட்சியத்தோட பல லட்சங்களை கொட்டி ஒரு கல்யாண சந்தையில் ஒரு பையனை லட்சத்தை கொட்டி கல்யாண சந்தையிலேருந்து பையனை அழைச்சின்னு வராங்க. அழைச்சின்னு வந்து அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்த பிறகு அவன் என்ன அடிமையான்னு அவ, இது எப்படின்னே தெரியலைங்க. ஏன் இன்னும் ஒரு சில கணவன்மார்கள் மாறாமல் இருக்கிறாங்க? அந்த மாறி இருக்கிற கணவன்மார்களை பார்த்தாவது இவங்க மாறலாம். பெண் வந்து அடிமை கிடையாதுங்க, அவளுக்கும் உணர்வுகள் இருக்குது, அவளுக்கும் விருப்பங்கள் இருக்குது. அதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நீங்களும் அவளும் ஈக்குவலாக தான் படிச்சிருக்கீங்க, ஈக்குவலாக தான் உங்களுடைய சொசைட்டி எல்லாமே இருக்குது. கல்யாணம் பண்ணும்போது என்ன சொல்கிறீங்க, எல்லாமே நம்ம ஷேர் பண்ணி போகணுன்ட்டு எல்லாமே அட்சதை பார்த்து அம்மி மிதித்து எல்லாமே செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறோம். பல லட்சங்களை கொட்டி உங்க தான் உங்களை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஆனால் ஏன் அவளை அடிமையாக நினைக்கிறீங்க? அவள் உங்களுக்கு எந்த விதத்தில் ஏன் அடிமையாக இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அதை அவளை கொஞ்சம், அவளுக்கும் உணர்வுகள் இருக்குதுன்னு நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. இனியாவது கொஞ்சம் மாற்றம் வந்ததுன்னா அவள் வாழ்க்கைக்கு அவள் வந்து வாழணுன்றதான் மனசில் தோணணும். அவள் இப்போ ஒவ்வொரு நொடியும் செத்துன்னு இருக்கா, எனக்கு சாவறதே மேலுன்ற அளவுக்கு வந்துடுறா. சாகிறவங்க ஒரு நொடியில் செத்து போயிடலாம், ஆனால் ஒவ்வொரு நொடியும் இறந்த மாதிரி நினைக்கிறா பாருங்க, அது எவ்வளோ கொடுமையான வாழ்க்கை. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.